ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம தாத்தா காலத்து ரெசிபியான கலத்தப்பம் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஒரு கப் பச்சரிசியை எடுத்து நான்கைந்து முறை நன்றாக கழுவி நான்கு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். நான்கு மணி நேரம் ஊறிய பச்சரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரை கப் சாதம், கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் உப்பு, இதனுடன் அரை கப் தண்ணீர் சேர்த்து நைஸாக அரைத்து கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் அரை கப் தண்ணீரை எடுத்து தண்ணீர் கொதித்தவுடன் ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கரைக்க வேண்டும். பாகு காய்க்க வேண்டாம், கரைத்தால் மட்டும் போதும். அரைத்தெடுத்துள்ள மாவுடன் இந்த வெல்லப்பாகை ஊற்றி கலக்க வேண்டும். சூடாகவே வெல்லப்பாகை வடிகட்ட வேண்டும். இதை நன்றாக மிக்ஸ் பண்ண வேண்டும். இதில் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்க வேண்டும். அப்புறமாக கொஞ்சம் தேங்காயை பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு குக்கரை அடுப்பில் வைத்து ரெண்டு ஸ்பூன் நெய்யும் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் விட வேண்டும். நெய்யும் எண்ணெயும் காய்ந்தவுடன் பொடி பொடியாக நறுக்கி வைத்துள்ள தேங்காய் துண்டுகளை சேர்த்து பொன்னிறமாக வதக்க வேண்டும். பொன்னிறமாக வதங்கியவுடன் கலக்கி வைத்துள்ள மாவை குக்கரில் ஊற்ற வேண்டும். அதனை ஒரு கலக்கு கலக்க வேண்டும். தீயை மிதமாக வைக்க வேண்டும். குக்கரில் உள்ள கேஸ்கட்டையும் விசிலையும் எடுத்து மூடி போட்டு பன்னிரெண்டு நிமிடங்கள் சிம்மில் வைத்து வேக விடவும். இப்போது நம்ம தாத்தா காலத்து கலத்தப்பம் ரெடி. நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.